தந்தை மகன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு யுத்தம் நடக்கிற மாதிரியே இருக்கு.
அவருடைய பேருக்கு பின்னாடி என் பேரை போடாதீங்க, இன்சியல் வேணா போட்டுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அப்போ எந்த அளவுக்கு விரக்தியா இருந்தார். இல்லை, 2 கோடி வன்னியர்கள் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியில் இருந்தால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறான், அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தால் அண்ணா திமுக ஓட்டு போடுறான், பாஜக கூட்டணியில் இருந்தால் பாஜக ஓட்டு போடுறான். டாக்டர் சொன்னா 2 கோடி வன்னியர்கள் கேட்கறாங்க. நீங்க மகனா இருந்து நீங்க ஏன் கேட்கல? இதுதான் என்னுடைய கேள்வி. அன்புமணி வந்து மிகப்பெரிய தவறு செய்கிறார். அவர் வன்னிய மக்களும் இதுதான் நினைச்சாங்க, அதிமுக கூட தான் நம்ம கூட்டணி இருப்போம் அப்படின்னு. ஆனா திடீர்னு குறுக்கு சால் வந்த மாதிரி என்னாச்சு, பாஜக கூட கூட்டணி போகும்போது அன்னிலிருந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு டாக்டர் ராமதாஸ் வந்து போய் தருமபுரியில் இறங்கி பிரசாரம் பண்ணியிருந்தாருன்னா சௌமியா அன்புமணி வந்து ஜெயிச்சிருப்பான்.
2026 சட்டமன்ற தேர்தலை யாரு கூட பாமக கூட்டணி வைப்பாங்க?
அப்படிங்கும்போது விஜய் கூட தான் சேரணும். நேரத்துக்கு அவருக்கு ஈகோ இடம் கொடுக்காது, நமக்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சப்பல நம்மளோட சின்ன பையன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. டாக்டர் தான் ஓப்பனாக சொல்றாரு, எனக்கே தெரியாது திடீர்னு பாரத் மாதா ஜெயன்றான், யாரா இதுன்னு பார்த்தேன்.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
பாமகல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு 2026ல அவங்களோட சட்டமன்ற தேர்தலில் அவங்களோட நிலைப்பாடு என்ன?
டாக்டர் தலைமை தான் தாங்குவார், டாக்டர் ராமதாஸ் தலைமை தான் நடக்கும்.
பட் அணி ரெண்டா பிரிஞ்சிருக்க.
அன்புமணி பிரிஞ்சிருக்காரு. ஆனால் டாக்டர் சொன்னால் தான் அந்த சமூக மக்கள் கேட்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவருடைய உழைப்பு தியாகம் என்பது அந்த சமூக மக்கள் நல்லா உணர்ந்து இருக்காங்க. நிச்சயம் வந்து அன்புமணி வந்து என்னுடைய பார்வையில், தனிப்பட்ட பார்வையில் தேவையில்லாத இந்த சர்ச்சையை உருவாக்குற மாதிரி தெரியுது.
தந்தை மகன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு யுத்தம் நடக்கிற மாதிரியே இருக்கு.
இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேருக்கு பின்னாடி என் பேரை போடாதீங்க, இன்சியல் வேணா போட்டுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அப்போ எந்த அளவுக்கு விரக்தியாக இருந்தார். ஒரு தந்தையை விரக்தியாக்கி பார்க்கறது தனையனுடைய வேலை இல்லை.
யார் சைடு நியாயம் இருக்கு?
இல்லை, நியாயம் டாக்டர்கிட்ட இருக்கா அன்புமணி கிட்ட இருக்கான்னு நம்ம ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. டாக்டர் வந்து சில விஷயங்கள் அவருக்கு பிடிச்ச மாதிரி இவருக்கு பிடிக்காத மாதிரி எடுத்தா கூட மகன் என்ற அடிப்படையில் சரி அப்பா வயசாயிடுச்சு அவர் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விடுறது தானே ஒரு சிறந்த அறம்.
ஆனா வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் கூட்டணியில தான் பிரச்சனை. ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறதுல வந்து
இல்லை, அந்த கூட்டணி கூட ஏன் பிரச்சனை வருது? வேண்டான்னு சொன்னோன்னா விட்டுடணும்.
ஓகே,
இப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கூட இருப்பீங்க, இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் அப்பா கூட இருக்கிற ஒரு 4-5 பேர் நண்பர்கள் இருப்பாங்க. சில பேரை நீங்கள் உங்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் அப்பா விரும்புகிறாருன்றதுக்காக நீங்கள் அவர்கிட்ட பேசுவீங்க. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருக்கும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவர் மிகப்பெரிய ஒரு அனுபவசாலி.
அவரை அழ வச்சு, அவரை வேதனைப்பட வச்சு, அவர் மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கி அதில் சந்தோஷம் காணக்கூடிய ஒரு பிள்ளையா நீங்கள் இருக்கீங்கும் போது அது தமிழ் சமூகத்துக்கே மிகப்பெரிய ஒரு இழுக்காக தானே பார்க்க முடியும்.
பாமக கட்சிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சியா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த பெரிய கட்சியில வந்து இவ்வளவு பெரிய ஒரு பிளவு இது குடும்பத்தினாலதான் ஏற்படுது அப்படிங்கிறாங்க.
இல்லை, 2 கோடி வன்னியர்கள் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியில் இருந்தால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறான், அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தால் அண்ணா திமுக ஓட்டு போடுறான், பாஜக கூட்டணியில் இருந்தால் பாஜக ஓட்டு போடுறான். டாக்டர் சொன்னா 2 கோடி வன்னியர்கள் கேட்குறாங்க. நீங்க மகனா இருந்து நீங்க ஏன் கேட்கல? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கட்சி ரெண்டா உடைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
உடையிறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. அன்புமணி பின்னாடி இளைஞர்கள் இருக்காங்க. அது வந்து ஆனால் அந்த சமுதாய மக்கள் டாக்டர் என்ன சொல்றாங்க அதுதான் கேட்பாங்க. நீங்க இதை வந்து நீங்க மனசுல நல்லா நினைச்சீங்க, டாக்டர் ராமதாஸ் சொல்றது தான் கேட்பாங்களே தவிர அன்புமணி சொல்றது கேட்க மாட்டாங்க.
இல்ல எலெக்ஷன் ஒரு மீட்டிங் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் கூப்பிட்டு நிறைய பேர் போகலையே. அப்ப அன்புமணி பக்கம் தானே எல்லாரும் நிக்கிறாங்க.
இல்லை, அந்த நேரத்தில் வந்து சூழல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இது அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை, இதில் நம்ம சிக்கிடக்கூடாதுன்னு எல்லா மூத்த நிர்வாகிகளும் நினைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து டாக்டர் பின்னாடி தான் இருக்காங்க, ராமதாஸ் பின்னாடி தான் இருக்காங்க.
ஓகே.
இளைஞர்கள் வந்து அன்புமணி கூட இருக்காங்க, அது எப்பவுமே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இது அன்புமணி வந்து மிகப்பெரிய தவறு செய்கிறார். அவருக்கு 1000 வருத்தம் இருக்கலாம், அவர் மீது இருக்கலாம், அவர் தாய் மீது இருக்கலாம், சகோதரிகள் மீது இருக்கலாம், அவர் குடும்பத்தின் மீது இருக்கலாம். அது வந்து இயல்பு. அது தமிழகத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா திருமணம் ஆகி குழந்தைங்க ஆகிட்டு மனைவி பேச்சு கேட்டுக்கிட்டு அப்பா அம்மாவை புறக்கணி, இதெல்லாமே எல்லா குடும்பங்கள்லையும் நடக்குது இல்லையா? அதே மாதிரி தான் அன்புமணி டாக்டர் ராமதாஸுடைய குடும்பத்தில் நடந்திருக்கலாம். ஆனால் அரசியல் என்னும் போது இன்னும் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த கட்சி உங்ககிட்ட வருது, அப்போ முழு ஆதிக்கத்தை நீங்க செலுத்துங்க. இப்போ அவரு நல்ல ஒரு நிலையில இருக்கும்போது நீங்க ஆதிக்கம் செலுத்தும் போதுதான் இதில் சிக்கலை உருவாகுது. அவருக்கு தெரியுங்க, நீண்ட காலமா அவர் வந்து சாதாரணமான போராளி இல்லையே டாக்டர் ராமதாஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், இன்னைக்கு அன்புமணி வந்து ஒரு செய்தி போறாருன்னா வித்தின் செகண்ட்ல வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டருன்னு சொல்லி சோசியல் மீடியால உடனே பரவிடுது.
ஆமா.
டாக்டர் ராமதாஸ் இந்த வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கும் போது அந்த நிலை இல்லையே. ஒவ்வொரு வீடா கதவு தட்டி தட்டி அந்த மக்களை கூப்பிட்டு அந்த மக்கள்கிட்ட பேசி அப்படி வந்து ஒருங்கிணைச்சது தானே அந்த வன்னியர் சமூகத்தை இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட தியாகம் வந்து நீங்க சாதாரணமா நீங்க மகனா இருந்து நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க?
இல்ல அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு எல்லா விஷயத்தையும். அன்புமணி பத்தி கேள்வி கேட்டாலும் சரி, யாரை பத்தி கேட்டாலும் சரி, லெஃப்ட் ஹேண்ட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க காந்திமதி உங்க மகள் வந்து கட்சியில எதுவும் முக்கிய பொறுப்பு கொடுத்து பாட்டு பாடுறாரு, போக போக தெரியும் பாட்டு பாடுறாரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை தான் சொல்றேன். டாக்டர் சாதாரணமான மதிப்பிட முடியாது. அவருக்கு வயசு ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு சொல்லி அவர் வந்து திறனற்று ஒதுங்கி இல்லை, அவருக்கு இருக்கு. ஆனால் அன்புமணியை பொறுத்தவரை என்னன்னா, நீங்க நிறுவனா இருக்கீங்க, அப்படியே இருங்க, நான் என்ன சொல்றேன்னா அதை கேளுங்கன்றாரு. அது டாக்டர் விருப்பம் இல்லை, அப்படிதான் நான் பார்க்கறேன். அதனால தான் இந்த பிளவுக்கு காரணமே.
இப்ப டாக்டர் வந்து திமுக கூட்டணிக்கு போகணுங்கிற மாதிரியான பேசுறதாகவும், அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதாகவும், இதுலதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது.
இல்லை, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதிமுக கூட தான் கூட்டணி உறுதி ஆயிடுச்சுன்னு 99.9 விழுக்காடு எல்லாமே நம்பும் போது திடீர்னு என்ன பண்றாங்க, அண்ணாமலை வந்து தாயாபுரம் தோட்டத்துக்கு போனதும், அங்கே போய் டாக்டர் ராமதாஸ் சந்திச்சதும், அந்த பார்ட்டி உணவுல கலந்துக்கிட்டதும், பாஜக கூட கூட்டணின்னு சொல்லி அறிவிச்சதும் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி தமிழக மக்களுக்கு இருந்தது. என்னடா அதிமுக கூட்டணின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், திடீர்னு இப்படி. ஏன் சொன்னா அதிமுக வந்து ஆட்சியில் இருக்கும்போது அந்த 10 விழுக்காடு 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கான இது இடஒதுக்கீடு வழங்கினது அதிமுக தானே.
கண்டிப்பா.
அதுவே உச்ச நீதிமன்றம் போய் அது தள்ளுபடியாச்சு, அதெல்லாம் வேற விஷயம். இருந்தாலும் துணிஞ்சு அந்த முடிவு எடுத்து இவரு எடப்பாடி அறிவிச்சார் இல்லையா? அப்போ வன்னிய மக்களும் இதுதான் நினைச்சாங்க, அதிமுக கூட தான் நம்ம கூட்டணி இருப்போம் அப்படின்னு. ஆனா திடீர்னு குறுக்கு சால் விழுந்த மாதிரி என்னாச்சு, பாஜகவோட கூட்டணி போகும்போது அன்னிலிருந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு ஏதோ தந்தைக்கும் தனையனுக்கும் ஏதோ ஒரு சின்ன கசகசப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் சில பல சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. இன்னைக்கு அது வெடிச்சு பூதகரமா வெளியே வந்திருக்கு. அப்படிதான் பார்க்கணும்.
பிரச்சாரத்துக்கு கூட பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவங்களோட பசங்க தான் வந்து இருந்தாங்க. டாக்டர் ஐயா இந்த இடத்துலயுமே வந்து பிரச்சாரமுமே பெருசா பண்ண மாதிரி தெரியல. ஸோ அப்பையிலேருந்தே இந்த பிரச்சனை வாங்கிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டைம் இதை பேசி சார்ட் அவுட் பண்ணிருக்கலாம்ல இந்த சண்டை.
இல்லை, அதுதான் அந்த தேர்தல்லையும் கூட வந்து டாக்டர் ராமதாசன் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட பயன்படுத்தாம ஒதுக்கி வச்சிருந்ததா அவருடைய குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்போ அதெல்லாம் தப்பு இல்லையா? ஏன்னா அவருக்குன்னு ஒரு முகம், பேச இல்லையா, பேச மாட்டார். பெரிய ஒரு பேச்சாளர் வைகோ மாதிரியோ அல்லது சீமான் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ பேசுகிற அளவுக்கு டாக்டர் எப்பவுமே இல்லை. வந்த போனது தான் பேசுவார், ஆனால் தீர்வோட பேசுவார்.
ஆமா,
ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு அந்த சமூக மக்கள் மத்தியில். அப்படி இருக்கும்போது டாக்டர் ராமதாஸ் வந்து போய் தருமபுரியில் இறங்கி பிரசாரம் பண்ணியிருந்தாருன்னா சௌமியா அன்புமணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க, இருக்கா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
தோத்து இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஏன் அன்புமணி இப்படி பண்றாரு? அது பண்ணக்கூடாது இல்லையா? தந்தை அவரு வேண்டாம், எனக்கு உடல்நிலை முடியலடா நீ பார்த்துக்குன்னு சொன்னா அது வேற விஷயம். என்னால் முடியும் நான் போறேன்னு சொன்னா போகாதீங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா?
இல்ல, ஒவ்வொரு கட்சிக்குமே ஒரு ஐக்கான் இருப்பாங்க. இப்ப வந்து அதிமுகனா எம்ஜிஆர் அவர்கள் இருப்பாங்க, திமுகனா கலைஞர் அண்ணாதுரை இவங்களா இருப்பாங்க. அது மாதிரி பாமகக்கு மருத்துவர் ஐயா தான். அப்படிங்கிற போது ஒரு ஐக்கானை தள்ளி வச்சுட்டு கட்சியை நடத்தணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல கரெக்டா இருக்கும்?
தவறுமானு. இப்போ வந்து பால் தாக்கரே வந்து செத்ததுக்கு அப்புறம் தான் உத்தவ் தாக்கரே வந்து அந்த பொறுப்புக்கே வந்தார். உங்களுக்கு தெரியும், கட்சியில இருந்தாலும் அடிமட்ட இந்த போஸ்டிங்கில் இருந்தாலும் இறந்த பிறகு தான்.
தெரியும்
ஏன் இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட கலைஞர் இறந்த பிறகுதான் அவர் தலைவரானார்.
தலைவரான.
அவர் காவேரி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும்போது கூட அவர் தலைவர், கட்சியினுடைய தலைவர் ஆகலை இல்லைங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தவங்க தானே. அப்படி இருக்கும்போது ஏன் அன்புமணி அவசரப்படுறாரு? அவசரப்பட வேண்டிய அவசியம் என்ன? இல்லை, சில பல பேருடைய பேச்சை கேட்டுட்டு அவர் செய்யறாரு, செஞ்சுட்டு போட்டோம் கொஞ்ச நாளைக்கு. சில பல பேருடைய பேச்சை தன்னுடைய தந்தைக்காக அதை அர்ப்பணிங்க நீங்க.
தனித்தும் போட்டிட்டாங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு தனித்தும் போட்டிட்டாங்க. அந்த முடிவு வந்து மருத்துவர் ஐயாவோட தான், அன்புமணியோட தான்?
இல்லை, அது அது அப்போல்லாம் வந்து டாக்டரே வந்து என்கரேஜ் பண்ணார். அதன் பிறகுதான் ஏதோ சில பல இது வந்துருக்கு. அதுவும் கடந்த பாராளுமன்ற தேர்தல் தான் அதுவும் ஓப்பனாக சொல்றாரு. டாக்டர் தான் ஓப்பனாக சொல்றாரு. எனக்கே தெரியாது, திடீர்னு பாரத் மாதா கி ஜெயன்றான், யாரா இதுன்னு பார்த்தேன். இதெல்லாம் வந்து அப்போ எதுவுமே இவருக்கு சொல்லாம இவர் ஒட்டுமொத்தமா ஓரம் கட்ட பார்க்கிறாரு. வேற யாருன்னா ஓரம் கட்டினா பரவாயில்ல, சொந்த பையனை ஓரம் கட்டினா அந்த வேதனை வலி இருக்குமா இல்லையா?
இதுல இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுறது என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரு கூட பாமக கூட்டணி வைப்பாங்க?
இல்லை, எனக்கு பொறுத்தவரையிலும் அண்ணா திமுக கூட கூட்டணி வைப்பாங்க. அதுதான் நான் என்னுடைய பார்வையில் இருக்கு.
ஓகே.
ஆமாம்.
ஆனா வந்து மருத்துவர் ஐயாக்கு திமுக சைடு போகணுங்கிற ஒரு ஆசையும் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க.
இல்லை, திமுக பக்கம் போக வாய்ப்பே இல்லை. 99.9 விழுக்காடு திமுக கூட்டணிக்கு டாக்டர் ராமதாஸ் இருந்தாலும் போக மாட்டார், அன்புமணி இருந்தாலும் போக மாட்டார்.
சப்போஸ் அப்படி போயிட்டாங்கன்னா திருமாவளவனோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்லை, போக வாய்ப்பு இல்லை. போனாங்கன்னா அவர் தான் சொல்றாரு, இல்லை பாமக பாஜக இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்றாரு. அவர் வெளியே வருவார். அவர் வெளியே வந்தாருன்னா எங்க அதிமுக கூட்டணிக்கு போக முடியாது, அங்கே பாஜக இருக்கு. அப்படிங்கும்போது விஜய் கூட தான் சேரணும், இல்லை சீமான் கூட சேரணும். சீமான் கூட சேர்றதுக்கு அவருக்கு ஈகோ இடம் கொடுக்காது. நமக்கு பின்னாடி கட்சி ஆரம்பிச்சப்பல நம்மளோட சின்ன பையன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு.
இப்ப விஜய்க்கு அதே நிலைப்பாடுல தானே இருப்பாங்க, விஜய் கூட கூட்டணி வைக்கிறது.
இல்லை, விஜய் போது திரை பிரபலம் இருக்கு இல்லையா, அதனால ஈஸியாக போயிடுவாங்க.
ஓகே. விஜய் பாமக கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
டாக்டர் தலைமை தாங்கினா நிச்சயம் வந்து விஜய் கூட எல்லாம் போக மாட்டேன். அன்புமணி மேபி சொல்ல முடியாது, அவருடைய நிலை எப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம அவர் கூட பழகலாம், ஆனால் டாக்டர் கூட பழகியிருக்கோம், பேசியிருக்கோம், அதெல்லாம் வேற விஷயம். அன்புமணியுடைய மனநிலையே தெரியல. திடீர்னு தன்னுடைய தந்தையை தூக்கி அடிச்சுட்டு அவர் பாட்டு அவர் ஒர்க்கை பார்க்குறாருன்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் வேதனைப்பட வேண்டிய விஷயம்.
இல்ல, இப்ப என்னன்னா விஜய் வந்து திரைப்பட நடிகரா இருக்கும் பொழுதே அவரை பத்தி நிறைய இந்த புகைப்பிடிக்கிறாரு, ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கணும், இளைஞர்களுக்கு தப்பா இருக்காரு விஜய்ன்னு சொல்லிட்டு அப்பவே ஒரு மோதல் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அன்புமணி அங்கே போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சொல்ல முடியாதுங்க, அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஒரு கால் டாக்டர் ராமதாஸ் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாருன்னா அன்புமணி வந்து அமைதியாக அரசியலில் ஒதுங்கவும் மாட்டார். ஒதுங்குனா நல்லா இருக்கும். டாக்டர் வந்து சரி அப்படின்னு சொல்லி அவருக்கே ஒரு மன இறக்கப்படலாம். ஆனால் அது பண்ணுற மாதிரி தெரில, நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகுது. இன்னைக்கு அறிக்கை, இன்னைக்கு டாக்டர் ராமதாஸுடைய இது, நேற்று உங்கள் மகளை பொறுப்பாக ஆக்குவீங்களா, நிர்வாகியை போடுவீங்களான்னும் போது எல்லாம் காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம்னா, இப்ப வந்து பாமக கூட அதிமுக கூட்டணி வச்சுச்சுன்னா சோ அது அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா தானே இருக்கும்.
ஆமா, நிச்சயம். அது வந்து டாக்டர் வந்து அந்த முடிவு தான் எடுப்பார். திமுக கூட வர்றதுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இல்லை. திமுகவும் அப்படி போய் பேசாது. ஏன்னா திமுக வந்து பாமக நமக்கு கூட்டணிக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அது வந்து ஒரு விதமான மைனஸ். என்னன்னா விடுதலை சிறுத்தை வெளியேறும், அப்புறம் கம்யூனிஸ்டுகள் கூட வெளியேற வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து திமுக வந்து பாமகவை சேர்த்துக்காதுன்றது தான் என்னுடைய கணிப்பு. சொல்ல முடியாத, அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
இல்ல, இப்ப வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிச்சுட்டு தான் போனாங்க. இப்ப திரும்ப உள்ள வராங்கிற போது அந்த அவங்களோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கும்? அதிமுக பாமக ஒத்துழைப்பு?
இல்லை, அதிமுகவும் பாமகவுக்கும் பல முரண்பாடுகள் இருந்தாலும் அவங்களுடைய காம்பினேஷன் எப்பவுமே வெற்றி பெற்று தானே இருக்கு.
Okay okay.
பல இடங்கள்ல வந்து அவங்க வெற்றி பெற்று தான் இருக்காங்க. அந்த அடிப்படையில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.